இப்போ சேட்டுக்கான ஆப்ஸ் எல்லாம் நிறைய வந்துருச்சு. நம்மளே விரும்பலனா கூட ஆன்லைன்ல அதுவா கேட்குது. நீங்க யார் கூட வேணாலும் பேசலாம். நீங்க ஃப்ரெண்ட் இல்லாம இருக்கீங்களா? நீங்க இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணா உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. நீங்க லோன்லியா இருக்க தேவையில்லை. யாராவது உங்ககிட்ட பேசுவாங்க. ஆண் பேசுவாங்க, பெண் பேசுவாங்க. ஆண் நண்பர் கிடைப்பாங்க, பெண் நண்பர் கிடைப்பாங்கன்னு விளம்பரங்களே அதிகமா வர தொடங்குது. அதில் நிறைய இளைஞர்கள் ஈர்ப்படைகிறாங்க. இப்போ அந்த மாதிரியான பிரைவேட் சேட்ஸில் இப்போ வீடியோ சேட்ஸ் பண்ணும்போது இயல்பாக காதல், காமம் எல்லாத்தையும் பரிமாறிக்கும் போது, இப்போ ஒரு ஆண் வந்து இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், இப்போ அவங்க வந்து நியூடாக வந்து ட்ரெஸ் இல்லாமல் பண்ணலாம், அது பண்ணலான்னு ஒரு ஒரு செக்ஸ் சேட் மாதிரியான ஒரு மாற்றத்துக்கு அது வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த சமயங்களில் பெண்கள் எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அவங்க ட்ரெஸ்லாம் எடுக்கும் போது கூட அதை ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து ஒரு பான் சைட்டுக்கு அனுப்புறது, அதில் வெளியிடுறது, இல்லை அந்த பெண்ணுக்கே அனுப்பிச்சு மிரட்டுறது, இதெல்லாம் நிறைய நடக்குது. இப்போ சமீபமாக ஒரு திரைத்துறையை சேர்ந்த ஒரு நடிகை, அவங்கள கூட வந்து அந்த மாதிரி சேட்டில் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுக்க சொல்லி அதுக்கப்புறம் அதை வெளியிட்டு அவங்க நானே இல்லை, அது அது ஏஐ வீடியோ அப்படின்னு கூட மறுத்துட்டாங்க. இப்போ அந்த அது அதோடு முடிஞ்சிச்சு. ஆனால் நிறைய பெண்கள் வந்து இதில் போய் மாட்டிக்கிறாங்க. இப்போ ஆண்களும் கூட சிலருக்கு அது நடக்குது. பேசிக்கிட்டே இருக்காங்க, திடீர்னு ஒரு வீடியோ கால் வருது, அதில் வந்து திடீர்னு ஒருத்தர் நியூடாக இருக்காங்க, அதை கட் பண்ணி அவங்களுக்கே அனுப்புறது, நீங்கள் பாருங்க ஒரு நியூட் சேட்டில் இருந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி காசு அனுப்புங்க,
இந்த அரசியல் கட்சி தலைவர்களெல்லாம் ஓரம் கட்டுறதுக்கு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணாங்க, ஹனி ட்ராப்பிங்.
ஆமா அவங்களுக்கு காசு அனுப்புங்க அப்படின்லாம் மிரட்டுறது, இது நடக்குது. எப்படி பாக்குறீங்க இதை?
பால் உணர்வு, இந்த காம உணர்வுன்றது அது டபுள் எட்ஜ்டு வெப்பன். மனிதர்களாக நம்ம ஜெயிச்சதுக்கு மிக மிக முக்கியமான காரணமும் நமக்கு இருந்த இந்த அதிகப்படியான பால் உணர்ச்சி. மற்ற மிருகங்கள்லாம் சீசனுக்கு தான் மேட்டிங் பண்ணும். இந்த பருவ காலம் வரும்போது மட்டும்தான் அது கூடும். மற்ற நேரத்துலலாம் அது ஆண் தனியாகவும் பெண் தனியாகவும் தான் இருக்கும். பெரும்பாலான பாலூட்டிகள் அப்படிதான் இருக்கும். நாமளும் பொனோபோஸு மட்டும்தான் 365 நாளில் ஒரு நாள் பல தடவை கலவி கூட்டுற அந்த தன்மை, அந்த தகவமைப்பு இந்த ரெண்டே ரெண்டு ஜீவராசிக்கு மட்டும்தான் இருக்கு. சிட்டுக்குருவி கூட அந்த டைம்ல சீசன்ல தான் கூடும். அது கொஞ்ச நாள் தானே உயிரோட இருக்கும். அதனால அது கடகடன்னு இனப்பெருக்கம் செய்யணும். மற்றவங்க எல்லாருமே அந்த சீசனல் ரீப்ரொடக்ஷன் தான். நம்ம மட்டும்தான் பொனோபோஸும் ஹியூமன் பீயிங்ஸும் மட்டும்தான் ரவுண்டு இயர் ஆக்டிவாக இருக்கிறது. இந்த ஆக்டிவிட்டி வந்து இப்படி ஹையாக இருக்கிறது நம்மளோட இப்போ இவ்வளோ சூழ்நிலையிலையும் மனிதர்கள் ஜனத்தொகையில் இருக்கிறோம்னா அது இது ஒரு முக்கியமான காரணம். இது எங்கே நமக்கு எதிராக திரும்புதுன்னா, நம்ம எதிர்பாராத நேரத்தில், நம்ம விரும்பாத இடத்துல, விரும்பாத நபரோட ஆபத்தான சூழ்நிலையில கூட இந்த பட்டன் அமுக்குன்னா அந்த பட்டன் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேற வேற மாதிரி வேலை செய்யுது. பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு அன்பா பேசணும், இமோஷனலாக ஒரு கனெக்ட் இருக்கணும், என்கிட்ட பிரியமா இருக்கணும், நீ சாப்பிட்டியா தூங்கினியான்னு என்னை கேட்கணும், என்னை கவனிச்சிக்கணும், என்னை கண்டுக்கணும். ஒரு லெவல் மேலே போய் இப்போ நிறைய பெண்கள் என்னை பேம்பர் பண்ணணும்னு கூட கேட்குறாங்க. பேம்பரிங்லாம் கொஞ்சம் டூ மச். பட் ஜென்ரலாக பெண்கள் வந்து என்னை கண்டுக்கணும். நான்
ஏன்னா ஃபோன் தான் உலகம்னு இப்ப ஆயிடுச்சு.
சுருங்கிடுச்சு.
இப்ப நான் வந்து 90s kit நானு. நான் ஒரு அந்த இளமை காலத்துல இருக்கும்போது கவிதை புக்கு படிக்கிறது, பயணங்கள்ல புக்கு படிக்கிறது, பாடல்கள் கேட்கறதுன்னு வெவ்வேறு லைப்ரரிக்கு போறது, இல்ல விளையாடுறது பசங்க கூடன்னு வெவ்வேறு என்கேஜ்மெண்ட் இருக்கும். இப்போ வந்து மொத்தமா அது எல்லாமே ஃபோன்லயே கிரிக்கெட் விளையாடுற மாரி.
ஆமா, நம்ம வந்து லைப்ரரிக்கு போறது, ஒரு லெட்டர் எழுதுறதெல்லாம் எவ்வளோ பெரிய எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். ஒரு இடத்துக்கு போனோம்னா அதுக்கு முன்னாடியே நம்ம ஜோதி வந்து நமக்கு.
<laughs> ஆமா. வாக்மேன்ல 4, 5 கேசட் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த டிராவல் எப்படி எடுத்துட்டு போறதுன்னு ஒரு பிளான் இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி சுவாரஸ்யங்கள் இல்லாத காலத்துல இன்னைக்கு இந்த தலைமுறை இருக்கின்றதுனால அவங்களுக்கு வந்து பாலியல் ரீதியான அந்த பேச்சுவார்த்தையே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. அதுல இருக்க டேஞ்சர்ஸ் என்னன்றது புது உலகம்ன்றதுனால பெற்றோர்களாலும் சொல்ல முடியல. அப்போ சின்ன வயசுலேயே வந்து பெண்கள் ஆண்கள் ஃபோன் நம்பர் ஷேர் பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் செக்ஸியாக ஜோக் அடிச்சுக்கிறது, கெட்ட வார்த்தை பேசுறது, நான் ரொம்ப ஹெப்பான பர்சன் தெரியுமா, நான் ரொம்ப I flex, I am a very happening person காமிச்சிக்கிறதெல்லாம் அப்படி விளம்பரப்படுத்திக்கிறது இளம் வயதிலே செய்கிறாங்க. அப்போ வந்து செக்ஸுன்றது ஒன்றும் தப்பு இல்லையே, நம்ம ரெண்டு பேரும் கன்சென்டிங் இண்டிவிஜுவல்ஸாக இருக்கும்போது செக்ஸை வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைன்னு உண்மையிலே ஆண்களும் பெண்களும் நம்புறாங்க. ஆனால் எங்கே பிரச்சனை வருதுன்னா, பெண் வந்து அவங்களோட தகவமைப்பே எனக்கு உறுதி இருந்தால், இவனை நான் நம்புனா, எனக்காக இவன் நிற்பான்னு தெரிஞ்சா, எனக்கு பிரச்சனை வந்தால் இவன் தான் என் துணைவன், என் பாதுகாவலன், அப்போ I will have sex வித்ன்ற அந்த கான்செப்ட்ல தான் ஃபீமேல் பிரெயினே டிசைன் ஆயிருக்கு. அந்த சிக்னல்ஸ்க்காக அவங்க வெயிட் பண்ணுறாங்க. அந்த சிக்னலை பாய்ஸ் ஃபேக் பண்ணுறாங்க. இந்த பொண்ணு கிடைக்கிற வரைக்கும் எல்லா வார்த்தையும் கரெக்டாக அழகாக பேசிடுவாங்க. அந்த பொண்ணு கிடைச்சிட்டான்னா அடுத்த நாளே வந்து அடுத்த பொண்ணு அப்படின்னு அவங்க கிளம்பிடுறாங்க. அப்போ அந்த பெண்களுக்கு வந்து நான் அவ்வளோ ஏமாளியா, வெறும் வார்த்தைக்கான விழுந்து அவங்களால நம்பவே முடியல, அதிர்ச்சியாக இருக்கு அவங்களுக்கு. வெறும் வேர்ட்ஸ், ஜஸ்ட் ஃபார் வேர்ட்ஸ் அவன் சொன்னதெல்லாம் நானே அப்போ கற்பனை பண்ணிட்டேனா, என் மனசே நானே ஃபில் இன் the blank எல்லாம் என்னோட கற்பனை வச்சே பண்ணிட்டேனா, அப்போ அவன் அப்படி இல்லையா, அவன் என்னை ஏமாத்திட்டானா, அவன் அவ்வளோ அன்பா இருக்கிறான்னு சொல்லி தானே நான் ட்ரெஸ்ஸே அவுத்தேன் அப்படின்னு அந்த பெண்கள் சொல்லுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ட்ரெஸ் அவுக்கிறது பெரிய விஷயம் இல்லை, நீ ஏமாத்திட்டே தான் பெரிய விஷயம். ஆனால் அந்த ஆணை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நான் இதை பார்த்துட்டேன், நான் அடைஞ்சிட்டேன், எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா நானுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அது எவ்வளோ அல்பமான விஷயம். அவன் மனசையே நீ உடைச்சிட்ட, அவ ஷேட்டடாக இருக்கா, அவ 2 வருஷம் 3 வருஷம் அதுக்காக தெரப்பி வந்து பேன்னு அழுதுன்னு இருக்கிறா, அவளை சமாதானப்படுத்த முடியல, அவ மனசால செதஞ்சு போயிட்டா, அது உனக்கு பெருசா தெரியலையா, இந்த 2 பிரெஸ்ட் தான் உனக்கு பெருசா தெரியுதான்ற கேள்வி வரும்ல. இதுக்கு போய் ஏன்டா ஒரு பொண்ணை போய் இவ்வளோ டார்ச்சர் பண்ண, அது கோயில் எங்கேயா போய் பார்த்து பண்ணி தொலைக்க வேண்டியதானே. அந்த லெவலுக்கு ஆண்கள் அல்பமா இருக்காங்கன்றதான் அது பெரிய வருத்தம். அவ மனுஷி, நம்ம சக மனுஷி, அவ கஷ்டப்படுவா, இதை அவ மனசை உடைக்கிற விஷயம், அவளை இப்படி பண்ணக்கூடாதுன்றது ஆண்களுக்கு தெரியல. நான் இவ்வளோ பெரிய சித்தன் தெரியுமா, நான் இதை பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன், இது ஒரு பெரிய வேட்டைன்னு அவங்க நினைக்கிறாங்க. இதே சமமான வேட்டை ஒரு பெண் செய்தால் அவங்களால ஒத்துக்க முடியுமா? உங்களுக்கு ஒரு நியாயம், பெண்ணுக்கு ஒரு நியாயம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு அந்த வயசுல பருவ கோளாறு, நிறைய பெண்களை பார்க்கணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்கு, பே பண்ணி பார்த்துக்கோங்க. இதுதான் என்னோட இன்டென்ஷன், உண்மையை சொல்லி பாருங்க.
இல்ல, இப்ப ரியலா இருக்கிறதுக்கும் வர்ச்சுவலுக்கும் அதே உணர்வு இருக்குமா?
பெண்களுக்கு அந்த உணர்வு இருக்குது சார். அதுதான் அதில் பெரிய பிரச்சனையே. அது தாமரை இலையில கவிதை எதுனாலும் சரி, ஆன்லைன்ல எதுனாலும் சரி, பெண்கள் வந்து அவ்வளோ இமோஷ்னலி தேர் அட்டாச். அந்த பெண் உடம்பு ஆக்சிடோசின் உற்பத்தி பண்ணுதுல்ல, அதனால அவங்களுக்கு அவன் தன் குழந்தையா கூட நினச்சிக்கிறாங்க. நான் அவனை காப்பாற்றணும், அவனுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும், என் நகையெல்லாம் கழட்டி அவனுக்கு கொடுக்கணும், கொலுசை கழட்டி கையில் கொடுக்கணும்னு அந்த பெண் ஏன் நினைக்கிறா? அவனை பாதுகாக்கிறது என் வேலைன்னு இந்த பொண்ணு நினைக்கிறா. உன்னை பாதுகாக்கிறதாமா அவனோட வேலை, அவனுக்கெல்லாம் நீ கொலுசு கழட்டி கொடுக்கக்கூடாது, அவனுக்கு பிழைக்க தெரியல, அவனை வேணா கழட்டி விட்டுரு, கொலுசை கழட்டா நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. ஸோ அதில் நிறைய கல்ச்சுரலி கூட பெண்கள் வந்து நம்ம ஏமாற்றி வச்சிருக்கோம். உன் தலைவனுக்கு ஏதாவது பிரச்சனைனா தலைவி போய் எல்லா தியாகமும் பண்ணணும்னு சொல்லி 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 கடைசி வரைக்கும் எழுதின கவிதை புத்தகம், கருவாச்சி காவியத்துல கூட சார் நீங்க எல்லாத்தையும் திட்டினீங்களே, நீங்க தானே புரட்சி தமிழ் கவிஞர், கருவாச்சி காவியத்துல ஒண்ணுமே செய்யாத வீட்டுக்காருக்கு இந்த பொண்ணு வாழ்க்கையை தியாகம் பண்ணி போய் காப்பாற்றும். திரும்ப திரும்ப ஏன் எங்களை அந்த ரோல்ல தள்ளுறீங்க? ஏதாவது ஒரு பொண்ணு இந்த மாதிரி கதை எழுதுதா பாருங்க, இந்த ஆம்பளைங்கெல்லாம் சேர்ந்து இதே மாதிரி கதை எழுதுவாங்க சார். இளங்கோவடிகள் ஆரம்பிச்சு வைரமுத்து இதே மாதிரிதான் கவிதை எழுதுவாங்க. பொம்பளைன்னா தியாகி, அதுதான் பெரிய அவளோட மிகப்பெரிய சேவை இந்த உலகத்துக்குன்ற மாதிரி கொண்டு வருவாங்க. திரும்ப திரும்ப அதை சொல்லும்பொழுது எப்படி மென்னை வந்து நம்ம டாக்ஸிக் மேஸ்குலினிட்டி சொல்லித்தரோமோ அது மாதிரி பெண்களுக்கு டாக்ஸிக் சப்சர்வியன்னு சொல்லித்தரோம். நீ வீட்டு கொடு, நீ தியாகம் பண்ணு, நீ என்ன இருந்தாலும் பாவம், நீ பொம்பளை இல்லையா, பெண்ணா தாய் இல்லையா, தாய்னா கனிவு இல்லையா, அதெல்லாம் சொல்லி அந்த பெண்ணை டபாச்சிட்டே இருக்கும். அப்போ இந்த கான்செப்ட்ல இருக்கிறதுனால பெண்கள் வந்து ஏமாந்து போனா கூட நான் திருத்திடுவேன்.
இல்ல, ஒன்ஸ் அவங்க அந்த மாரி இருந்துட்டாங்கன்றது வேற. ஆனா இப்ப ரெக்கார்ட் பண்ணி அத வந்து ஷேர் பண்றது.
Legally the lot of problem sir. இது வந்து அந்த பொண்ணை டபுள் ட்ரிபிள் வல்னரபிள் ஆக்குது. மென் வந்து அக்கௌண்டபிலிட்டியே இல்லை, திடீர்னு கோஸ்ட் பண்ணி விட்டு போயிடுறாங்க. இந்த பொண்ணு கெஞ்சி கெஞ்சி என்கிட்ட பேச மாட்டியா பேச மாட்டியான்னு கேட்டுருக்கு. அந்த மாதிரி பெண்களை வல்னரபிள் ஆக்குறதுன்றது அது முன்னெல்லாம் சொல்லுவாங்களே பெண் பாவம் பொல்லாதது, அந்த மாதிரி சில கான்செப்ட்லாம் கொஞ்சம் பயமுறுத்துறதுக்காக சொல்ல வேண்டியது இருக்கு. இந்த ஆண்களுக்கு டோட்டல் அக்கௌண்டபிலிட்டி இல்லை, இது ஒரு விளையாட்டாக நினச்சி அவங்க செய்கிறாங்க. பெண்கள் அதனால ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஆனால் பெண்கள்கிட்ட நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, எந்த காரணத்தினாலும் அவங்க என்ன தித்திப்பாக பேசினாலும் எவ்வளோ நம்பிக்கை கொடுத்தாலும் ட்ரெஸ்ஸை கட்டி இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நீ நேரில் வா பேசிக்கலான்னு சொல்லுங்க, ஃபோன்லாம் வச்சுட்டு வா பேசிக்கலான்னு சொல்லுங்க. அவன் இது டாக்குமெண்ட் ஜென்ம ஜென்மத்துக்கும் அவன் கையில தான் இருக்கும் போது யாராவது கண்டுபிடிச்சி யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னா அது அப்படிதான் அப்படிதான் என் இஷ்டம்னு சொல்றதுக்கு உண்டான வல்லமையை வளர்த்துக்கிட்டு இப்படி செய்தால் பரவாயில்ல. இந்த பக்கம் நம்ம வல்னரபிள், நம்ம இமேஜ் வெளில வரக்கூடாது, ஆனாலும் நான் ரிஸ்க் எடுத்து இது பண்ணுவேன்னா அப்போ how much are you complicating this problem? நீங்களே ஏன் உங்களை இவ்வளோ கஷ்டப்படுத்திக்கிறீங்க, ஏன் உங்களை அந்த அளவுக்கு வல்னரபிள் ஆக்கிக்கிறீங்க?
அவங்களே அத வெளியிடலனா கூட, வெளியிடுற எண்ணம் இல்லன்னா கூட, அவங்க பார்க்கறதுக்காக எடுக்கிறாங்கன்னா கூட, நான் பத்திரிகை துறையில இருந்ததுனால சொல்றேன். இந்த திடீர்னு டக்கு டக்குன்னு ஒரு இந்த காஞ்சிபுரத்துல கூட ஒரு சாமியார் மாட்டார் இல்லையா? அவர் செல்போன் ரிப்பேர் பண்ண கொடுத்து அதுல இருந்து வெளியே வந்து வீடியோஸ் பரவுச்சு.
இப்போ இந்த திரைத்துறை பெண்களை நாங்கள் ஏன் இதுக்கு தான் குறை சொல்கிறோம். இந்த பெண் இது தவறு இல்லைன்னு ஏன் நினைக்கிறாங்கன்னா, அந்த ஐட்டம் சாங்ல நம்பர் 1 ஹீரோயின் இப்படி தான் ஆடினாங்க. பெண் வந்து தன்னை ஒரு செக்ஷுவல் பீயிங்காக காட்டுறது வந்து பவருன்னு அந்த பெண்களுக்கு சொல்லப்படுது. அந்த டான்ஸ் ஆடினாங்களே அந்த பொம்பளை, அவங்களே ஒரு அடிமைதாமா, அவங்களுக்கே வந்து யாராவது ஆம்பளை சான்ஸ் கொடுத்தா தான் டான்ஸ் ஆட முடியும், இப்படிலாம் ஆடலைன்னா அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க, டான்ஸ் ஆடின பிறகு காசு கூட கொடுக்க மாட்டேன்றாங்க, அதுக்கு தனியாக வந்து எழுதுற ஹீரோயின்ஸும் இருக்கிறாங்க. இதெல்லாம் இந்த பெண்களுக்கு தெரியாதுல்ல. அப்படி ஆடிட்டா அது பெரிய உச்சம், ஸ்டேட்டஸ் இன் ஹையஸ்ட் பீக்குன்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. அப்படி ஆடுறதெல்லாம் ஸ்டேட்டஸ் கிடையாது, அது லோ ஸ்டேட்டஸ், அது டெஸ்பிரேஷன்னு, வழியே இல்லை, இப்படி பண்ணாத யாராவது என்னை பார்க்க மாட்டாங்களான்ற லெவலில் தான் பெண்கள் அதை செய்வாங்களே தவிர வேற யாரும் அப்படி செய்ய மாட்டாங்க. அது லோயஸ்ட் ஆஃப் the low, அதை நீ ஃபாலோ பண்ணாதம்மான்றது நம்ம குழந்தைங்களுக்கு சொல்ல வேண்டியதாக தான் இருக்கு. எந்த ஹை ஸ்டேட்டஸ் உமனும் சார், நீங்கள் பாருங்க, எந்த நாட்டு ராணி, எந்த நாட்டு இப்போ சீஃப் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட்லாம் பாருங்களேன், அந்த ஹையஸ்ட் பொசிஷனில் இருக்கும்போது அவங்க வேற மாதிரி ட்ரெஸ் போட்டுப்பாங்க. ஜெயலலிதா கூட புரட்சி தலைவியாக இருக்கும்போது போட்ட ட்ரெஸ் என்ன, அடிமை பெண்ணாக இருக்கும்போது போட்ட ட்ரெஸ் என்ன. அடிமை பெண்ணாக இருக்கும்போது அவங்க ரெண்டு ஸ்விம் சூட் மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டு வருவாங்க, ரொம்ப அசிங்கமாக. அந்த எம்ஜிஆர் காலத்து படத்துலலாம் அவர் என்னதான் புரட்சி தலைவர் நீங்க சொல்லுங்க, அவர் பெண்களுக்கு கொடுத்த உடைகள் வந்து அநியாயமான உடைகள்.
இல்ல டைட்டிலே கவர்ச்சி
உங்க வீட்டுல பெண் இருந்தா அந்த ட்ரெஸ் கொடுத்துருப்பீங்களா நீங்க? யார் வீட்டு பொண்ணுக்கோ அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு ஆட விட்டுறது. ஆனா அவர் புரட்சி தலைவர்.
இல்ல, அந்த சினிமான்றது எல்லார் படத்துலயும் அப்படிதானே. எம்ஜிஆர் படம் நம்ம சொல்ல வேண்டியதில்லை.
எல்லாரும் அப்படிதான்.
எம்ஜிஆரும் கூட அப்படி செய்திருக்கிறார்.
அந்த பொசிஷன்ல இருந்த நீங்க அப்படி செய்யலாமா? நீங்க மத்த இடத்துல எல்லாம் போய் உங்க தங்கச்சி எல்லாம் காப்பாத்துற மாதிரி படம் எடுக்கிறீங்களே, எல்லாரையும் காப்பாத்திட்டு ஹீரோயினை கொண்டு விட்டுட்டீங்களேன்ற கேள்வி எல்லாம் இருக்கு.
அம்மாவை காப்பாத்துறாரு.
ஸோ இப்படி தொடர்ந்து தமிழ் சினிமா, தெலுங்கு சினிமா, கன்னட சினிமா, எல்லா சினிமாவும் வச்சுக்கோங்க சார், எல்லா சினிமாவும் இந்த டாக்ஸிக் மேஸ்குலினிட்டி டிஸ்பிளே பண்ணி டிஸ்பிளே பண்ணி பொண்ணுங்களுக்கு வந்து என் வாழ்க்கை என்ன, என்னோட அர்த்தம் என்ன, என் ஸ்டாண்டர்ட் என்ன, நான் எதுக்கு வர்த்துனே தெரியல, I am equal to my பாடின்ற லெவலில் கொண்டாந்து வச்சிடுறாங்க பெண்களை. You are not equal to your body, you are equal to your mind, you are equal to your intention. நீங்கள் இந்த சொசைட்டி கொடுக்கறது வேற அப்படின்றது நம்ம திரும்ப திரும்ப சொல்லி, அது ரொம்ப புது டாப்பிக்காக இருக்கிறதுனால நிறைய சொன்னாதான் அவங்களுக்கு புரியுது.